ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். எங்கள் காவேரி வந்து விஜய் கிட்டே கேட்குறாங்க, இந்த மாதிரி எதுக்கு அந்த பேப்பரில் சைன் வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு கேட்க, விஜய் வந்து அதுக்கு நீ வெயிட் பண்ணணும், உனக்கு சஸ்பென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரியும் எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், இது டைவர்ஸ் பேப்பர் தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே எங்கள் விஜயும் சிரிக்கிறார் வாக்கிலேயே. ஆனாலும் உனக்கு சரியான அறிவுடி அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்கள் என்னைய வந்து டி ஆடி போடி அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டு இருந்தீங்க அவ்வளோதான் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்லிடுறாங்க. உடனே இங்கே விஜய் வந்து சிரிக்கிறாரு. சரியான ஆர்வ கோளாறு, இதை வச்சுக்கிட்டு என்ன தான் செய்வோ தெரியலை, நம்ம ஒன்றுக்கு பிளான் பண்ணால் அது ஒன்று சொல்லிட்டு போகுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் நினச்சிக்கிறாரு. இங்கே காவேரி வந்து செம கடுப்பில் இருக்காங்க. இங்கே கங்கா வந்து அவங்க மாமாவை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, இங்கே குமரனை புரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே எங்கள் காவேரி சொல்கிறாங்க விஜய்கிட்ட, ஆனால் எங்கள் மாமா மாதிரி யாருமே வரவே முடியாது, எங்கள் அக்காவுக்காக என்ன வேணாலும் செய்வார், அவர் உயிரையே கூட கொடுப்பார் அப்படின்னு. உடனே எங்கள் விஜய் பார்த்துட்டு, அம்மா உனக்காக நான் உயிரையெல்லாம் கொடுக்க முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. நான் உன் கூட சேர்ந்து ரொம்ப நாள் வாழணும், அதுக்காக அவங்க மாமா மாதிரி என்னால் சாகலாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, போதும் நிறுத்துறீங்களா, இந்த டைலாக்லாம் நான் ரொம்ப தடவை உங்ககிட்ட இருந்து கேட்டுட்டேன், இதெல்லாம் வந்து வெண்ணிலா வர்றதுக்கு முன்னாடி தானே, இப்போ எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாமல் இந்த டைலாக்லாம் பேசி வீணடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, எல்லாத்தையும் கொண்டு போய் வெண்ணிலாவுக்கு சரியாகிற வர அதெல்லாம் மனசுக்குள்ளே தேக்கி வைங்க, அவங்களுக்கு சரியானதுக்கப்புறம் நீங்கள் அவங்கக்கிட்ட பேசிக்கிங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கடுப்பாக சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய், இந்த ஆர்வ கோளாறு ரெண்டு வாரம் வர தாக்கு பிடிக்காது போலயே, இதுக்கிட்ட இப்போயே நம்ம சொல்லிடலாமா, இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், இவகிட்ட இப்போயே சொல்லக்கூடாது, இப்படியே எதையாவது கத்திகிட்டு இருக்கட்டும், இது கூட நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினைக்கிறாரு. காலையிலேயே விஜய் வந்து பரபரப்பாக நின்றுட்டுருக்காரு. எங்கள் தாத்தா கேட்குறாரு, என்னம்மா அப்பதில் போட்டுச்சு இப்படி வாசலையே பார்த்துட்ருக்க, என்ன விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை தாத்தா இன்னைக்கு டாக்டர் ஒரு ஒரு சீஃப் டாக்டரை அனுப்பி வைக்கிறதா சொன்னார், அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வாசல்லையே பார்த்துட்ருக்க, அவர் வருவாருப்பா, அதுக்கே நீ ரொம்ப இதாக இருக்கன்னு சொல்ல, இல்லை அவர் யார், ஏன் வெண்ணிலாவை செக் பண்ணுறதுக்கு வீட்டுக்கே வர சொல்லிட்டியான்னு கேட்க, இல்லை தாத்தா இந்த மாதிரி அவளுக்கு க்யூர் ஆகணும் ஆகணும்னா அவளுக்கு கவுன்சிலிங் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னாங்க, அதுக்காக தான் ஒருத்தர் ஒரு ஸ்பெஷலாக அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறதா சொல்லிட்டு சொன்னாங்க. அவர் ரொம்பவே வந்து ஸ்பெஷல் டாக்டராக நிறையா பேர் இந்த மாதிரி சரி பண்ணியிருக்கிறதா சொன்னாங்க, அவருக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி ரெகுலராக அவளுக்கு இது கொடுக்கும்போது நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது சீக்கிரமே அவளுக்கு க்யூர் ஆக சான்சஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. இதை கேட்டு தாத்தா சந்தோஷப்படுறாங்க. நல்லதுப்பா, ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. எப்பா விஜய், சீக்கிரமே இந்த பொண்ணுக்கு சரியாகிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி ஒழுங்கா அந்த பொண்ணை அனுப்புறதுக்கு வழியை பாருப்பா, உன்னையும் காவேரி எனக்கு இப்படி பார்க்கறதுக்கே ரொம்ப பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, தாத்தா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவளை நான் விட்டுறலாம் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கார் வர சத்தம் கேட்குது. கார் வந்தோடனே இங்கே விஜய் வெளியே போகிறாரு. விஜய் வெளியே போனால் இங்கே கார்லேருந்து இறங்குறவர் ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கிறாரு. பார்க்க வந்து டாக்டர் மாதிரியே இல்லை, ஹீரோ மாதிரி இருக்கார். இங்கே விஜயை பார்த்துட்டு என்னடா இது டாக்டர்னு சொன்னார் இவர், இந்த அளவுக்கு யங்காகவும் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் தான் இங்கே கவுன்சிலிங் கொடுக்குறதா சொல்லிட்டு வர சொல்லியிருந்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ வாங்க டாக்டர் அப்படின்னு சொல்ல, ஏன் என்னை பார்த்தா அப்படி தெரிலையா, இல்லை நீங்கள் பண்ணியிருக்கிற ட்ரெஸ்ஸுக்கும் இதுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் கொஞ்சம் அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஜாலியாகவே பேசுகிறாரு. உள்ளக்க வர்றாரு. உள்ளக்க வந்தோடனே இங்கே விஜய் வந்து எங்கள் தாத்தாவை பார்த்துட்டு இவர் தான் என்னோடய தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ண தாத்தாவை வந்து ஹாய் சொல்கிறாரு. இங்கே அதுக்கப்புறம் வெண்ணிலா பார்க்க உள்ளக்க போகிறாங்க ரூம்குள்ளே. உள்ளக்க போனால் வெண்ணிலா பக்கத்தில் உட்காந்துட்டு இவங்க தானா அப்படின்னு சொல்லிட்டு, நான் இனிமேல் ஒரு த்ரீ டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து வீட்டுக்கு வர மாதிரி இருப்பேன், உங்கள்கிட்ட சார் எல்லாருமே சொல்லியிருப்பாரே அப்படின்னு சொல்ல, இல்லை இது நாங்களே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்துடவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நோ நோ அந்த மாதிரிலாம் நீங்கள் கூட்டிகிட்டு வந்துடாதீங்க, நான் வீட்டுக்கு வந்து தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஹாஸ்பிட்டலில் அட்மாஸ்பியர்லாம் கொஞ்சம் இதாக இருக்கும், அதனால அவங்கள எப்படி அவங்க இருக்காங்கங்கிறது தெரியாது, ஒரு புதுசாக நடந்துக்குவாங்க. இதே வீட்டுக்கு நாங்கள் வந்தோம்னா அவங்க வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்கல்ல, அதுக்காக தான் அவங்களுக்கு சீக்கிரமே க்யூர் பண்ணியும் வைக்கலாம் அப்படின்னு டாக்டர் சொல்ல, இதுவும் நல்ல இதாக தான் இருக்குது அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, இந்த மாதிரி நீங்கள் எத்தனை கேஸ் அட்டன் பண்ணியிருப்பீங்கன்னு. அதெல்லாம் நிறைய கேஸ் அட்டன் பண்ணி அவங்க எல்லாருமே க்யூராகவும் ஆயிருக்கு, அதே மாதிரி இவங்களுக்கும் சீக்கிரமே க்யூர் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டர் சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜயும் ரொம்ப thanks அப்படின்னு சொல்ல, இங்கே உள்ளக்க காஃபி கொண்டுட்டு என்ட்ரு ஆகுறாங்க நம்ம காவேரி. காவேரியை பார்த்துட்டு அப்படியே இது பண்ணி போய் ஷாக் ஆகி போய் இங்கே அந்த டாக்டர் அப்படியே மேலும் கீழுமா பார்க்க, இங்கே காவேரியை சைட் அடிக்கிற மாதிரி நல்லாவே தெரியுது. காவேரி இன்றைக்கும் பார்த்து குங்குமம்லாம் எதுவும் வைக்கல, இங்கே தாலி செயினில் அந்த செயின் மட்டும் தான் தெரியுது. கரெக்டாக மேரேஜ் ஆன மாதிரி தெரியல, அவங்க சிம்பிளாக தானே போட்டிருப்பாங்க, அந்த பால்ஸ் மாதிரி இருக்குமே அது வந்து கொஞ்சம் தள்ளி போயிருக்கிறதுனால ஏதோ ஒரு செயின் போட்டிருக்க மாதிரி தெரியுது, மேரேஜ் ஆன மாதிரி தெரியல. உடனே இந்த இங்கே டாக்டர் பார்த்துட்டு இங்கே காவேரியை சைட் அடிக்க ஆரம்பிச்சிடாரு டக்குன்னு. இவங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்படியே தலையில் கையை வைக்க, உடனே இங்கே விஜய் இவங்க என்னோட அப்படின்னு சொல்ல போக, உடனே இவங்க பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்காங்களே, உங்கள் வீட்டில் வேலை பார்க்குறாங்களா இல்லை உங்களுக்கு கெஸ்ட்டாக, தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே காவேரி வேலை பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஓ சாரி சாரி, அப்போ இந்த வீட்டோட கெஸ்ட் அப்படி தானே, நான் எல்லாமே கரெக்டாக சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அவர் சொல்ல, உடனே இங்கே விஜய் வந்து இப்படி வாயை திறக்க போகிறாரு திரும்ப. அதுக்குள்ளாக அந்த டாக்டர் என்ன சொல்லிடுறாருன்னா, நிஜமாவே நீங்கள் ரொம்பவே அழகாக இருக்கீங்க, நீங்கள் இவரோட சிஸ்டரா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கேட்டுறாங்க. உடனே என்னது சிஸ்டரா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வாயை பொளக்க இங்கே காவேரி பக்கத்தில் நின்று சிரிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் ரொம்பவே அழகாக இருக்கீங்கன்னு சொல்ல இங்கே காவேரியே பிடிக்க முடியலை. ஆனால் விஜய்க்கு செம்ம கடுப்பாகுது. இவன் என்ன ச பார்க்கும்போதே நினச்சேன் இவன் இந்த மாதிரிலாம் ஏதாவது சொல்லுவான் குறு குறுன்னு காவேரியை பார்க்கும்போதே நினச்சேன், காவேரி நீ உள்ளே போறியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. ஆனால் காவேரி போகாமல் நின்றுட்டே இருக்கா. ஏங்க ஏன் அவங்கள உள்ளே போட சொல்கிறீங்க, அவங்க பாட்டுக்கு நிற்கட்டுமே, நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாக்டர் சொல்ல, உடனே எங்கள் விஜய்க்கு கடுப்பாகுது. இவன் என்ன இப்படி பண்ணிகிட்ருக்கான், இவன் ட்ரீட்மெண்ட்டுக்கு தான் வந்தானா இல்லை அந்த டாக்டர்கிட்ட முதல்ல பேசணும், இவன் இங்கே வர்றதே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் நினைக்கிறாரு. உடனே இங்கே இவர் காஃபி குடிச்சிட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க, இனிமேல் எப்போ வந்தாலும் நீங்களே போட்டு தருவீங்கல்ல, சார் உங்களோட சிஸ்டரே இனிமேல் எனக்கு காஃபி போட்டு தர சொல்லுங்கள், இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து கூட எனக்கு காஃபி தேவைப்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை பார்த்து ஜொல்லு வடிக்க இங்கே காவேரியுமே சிரிச்சுட்டே இப்படி நின்றுட்டுருக்காங்க. உடனே விஜய் பார்க்குறாரு, ஹலோ இவங்க என்னோட அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து சொல்ல வாய் எடுக்கிறாரு என்னோட ஒய்ஃப்னு. உடனே இங்கே காவேரி பேச்சை மாற்றி விட்றாங்க. ஆ சார் உங்களோட பேர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே அப்படியே வலிகிற மாதிரி விஜய்க்கு அப்போ தான் கடுப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு வலிகிற மாதிரி பண்ணுறாங்க. தன்னோட ஒய்ஃப்னு சொல்ல வர்றதை தடுத்து விட்றாங்க. உடனே இங்கே நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியே இருக்கீங்களா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே விஜயும் காவேரியும் வெளியே போயிடுறாங்க. இங்கே அந்த டாக்டர் வந்து வெண்ணிலா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. வெளியே போனோடனே இங்கே விஜய் கேட்குறாரு, ஆமாம் எதுக்கு நீ என்னைய தடுத்த, நான் தான் உன்னை சொல்ல போனேன்ல என்னோடய ஒய்ஃப்னு, மறுபடியும் எதுக்கு நீ தடுத்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆ நீங்கள் தானே சொல்லியிருக்கீங்க இந்த மாதிரி வெண்ணிலாவுக்கு க்யூர் ஆகிற வர நான் உங்கள் ஒய்ஃபுன்னு யார்கிட்டையுமே சொல்லக்கூடாதுன்னு, அதனால தான் நான் அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுறேன். டாக்டர்கிட்ட மட்டும் சொன்னால் அவருக்கு தெரிஞ்சிடாதா, அதுக்கப்புறம் எப்படியாவது வெண்ணிலாவுக்கு தெரிஞ்சிடும், சீக்ரெட்னா சீக்ரெட்டாகவே இருக்கணும் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சிரிச்சுட்டு இது பண்ணால், என்ன நீங்கள் என்னமோ ரொம்பவே கஷ்டமாக இருக்கீங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, இல்லையே அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் அப்படியே மழுப்பி விட்டுறாரு. ம் குள்ளச்சி சரியான ஆளாக இருப்பா போல், இப்படி நம்மளை எப்படியெல்லாம் மாட்டி விட்றா, இந்நேரம் அவன்கிட்ட நம்மளே சொல்லியிருக்கலாம், இவளும் அதை நல்லா ரசிச்சுக்கிட்டு ஈன்னு பல்ல காமிச்சிக்கிட்டு இருந்துட்டு இப்போ எப்படி வந்து கரெக்டாக நம்ம சொன்னதை நம்மக்கிட்டேயே போட்டு வாங்குறான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் நினைக்கிறாரு. ஆ இப்படி கதை போதா, அவனை வச்சுக்கிறேன்டி இரு, இனிமேல் உன்னைய சொல்லி ஒன்றும் இல்லை, அந்த டாக்டர் ஏதாவது உன்னை ஏதாவது சொல்லட்டும், அவனை இனிமேல் வரவே வேணாம் வீட்டுக்குன்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர் வெளியே வந்துடுறாரு. ஏங்க நீங்கள் இன்னும் போகலையா, நான் வரதட்டிக்கும் வெயிட் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாமே இன்றைக்கி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டேங்க, அவங்க ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜ்லலாம் இல்லை, அவங்களுக்கு ஈஸியாக ஒரு டூ த்ரீ மந்த்ஸு நம்ம ட்ரைனிங் கொடுத்தோன்னா அவங்க சரியாயிருவாங்கன்னு தான் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் காவேரி சூப்பருங்க, நாங்கள் கூட நினச்சோம் எப்படியும் ஆறு ஏழு மாதம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் இவ்வளோ சீக்கிரத்தில் சரி பண்ணிடுவேன்னு சொல்கிறீங்க, நீங்கள் ரொம்பவே டேலண்டான ஆளாக இருப்பீங்க போலயே அப்படின்னு சொல்ல, ஆமாங்க என்னை பற்றி என்ன நினச்சிங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட பேசாமல் எங்கள் காவேரிகிட்டே பேசிகிட்டு போங்க. காவேரியும் அந்த டாக்டரும் வந்து அப்படியே பேசிகிட்டே போக, எங்க ஏ கொஞ்சம் நில்லுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் பின்னாடியே போக, சாரி சாரி உங்களை நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரிகிட்ட பேச்சு நிறுத்திட்டு, சார் சீக்கிரமே உங்களுக்கு க்யூர் ஆயிரும், நான் இனிமேல் த்ரீ டேஸ் கழித்து வருவேன்னு சொன்னேனே, அதை கொஞ்சம் அந்த வார்த்தையை மட்டும் நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், ஏன் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை வர போகிறீங்களா, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, இல்லைங்க டூ டேஸ்க்கு ஒன்ஸே வரலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, வேணுக்குன்னு எங்கள் காவேரியை பார்த்துட்டு சிரிச்சுட்டே சொல்ல, இங்கே காவேரி வந்து சிரிக்கிறாங்க. இங்கே விஜய் முகத்தில் பார்க்கணுமா, என்னது டூ டேஸ் ஒன்ஸா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏங்க நீங்கள் ஷாக் ஆகுறீங்க, ஏன் உங்களுக்கு ஏதாவது வேலை இருக்கா, அவங்களால டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா, அப்படின்னா பரவாயில்லங்க, இவங்க வீட்டில் இருப்பாங்கல்ல நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பார்த்துட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரியும் ஆ நான் இருப்பேன் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, ஏய் என்ன நீ இருப்பேன்னு சொல்லிட்டு இருக்க, முதல்ல நீ உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கத்துறாரு. ஏங்க உங்கள் சிஸ்டரை போய் இப்படி மிரட்டுறீங்க, பாவங்க அவங்க, அவங்கள பார்த்தாலே பாவமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரி கடந்து சிரிக்கிறாங்க.
ஏங்க நீங்கள் சிரித்தா கூட ரொம்பவே அழகாக இருக்கீங்கங்க, எப்போவுமே சிரிச்சுட்டே இருங்கன்னு சொல்ல, ஐயோ என்னால் முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மண்டையை பிச்சுக்கிறாரு விஜய். இப்போ உங்களுக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு தானே, நீங்கள் மறுபடியும் இங்கே இருக்க வேண்டிய அவசியம் இல்லையே, நீங்கள் கிளம்புறீங்களா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, உடனே இங்கே ஏங்க என்னை விரட்டவே பார்க்குறீங்க, எனக்கு இப்போ டுவெல் ஓ கிளாக் மேலேயே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன் ஏதாவது ஹாஸ்பிட்டலில் முக்கியமான விஷயம் ஏதாவது இருக்கா, அப்போ நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்ல, என்னங்க டுவெல் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சுன்னா அவங்க வீட்டில் சாப்பிடவே சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு கேட்க, உடனே எங்கள் பாட்டி ஐயோ சாரிப்பா, நாங்கள் இன்றைக்கி நீ கூட தான் சமைச்சிருக்கேன், நீ இருந்து கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு போ அப்படின்னு. பாட்டி பேசாமல் இருங்க பாட்டி, அவர் போகட்டும், அவருக்கு முக்கியமான வேலையெல்லாம் இருக்கும், இவங்க என்ன நம்ம விருந்தாளியா, இவர் டாக்டர், இவரெல்லாம் சாப்பிட மாட்டாருன்னு சொல்ல, ஏங்க நான் அப்படிலாம் கூச்சப்படவே மாட்டேன், நான் எந்த வீட்டுக்கு போனாலும் அவங்களோட ரொம்பவே இதாகிருவேங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரியான பிச்சைக்காரனாக இருப்பான் போல், இவனை யார் ஃபஸ்ட்டு இங்கே வர சொன்னது, இவன் என்னென்னா ஒரு டாக்டர் மாதிரியே ஃபீ இது பண்ண விட மாட்றான், என்ன இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய்க்கு செம்ம கோவமாக இருக்குது. எங்கே பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து இலைய விரித்து இங்கே சாப்பாடுலாம் போட்டுட்டு அப்படியே எல்லாம் தடபுடலாக நடந்துகிட்ருக்கு. இங்கே காவேரி அப்பளம்லாம் வைக்க இங்கே ஒரே ஏங்க ரொம்ப நல்லா இருக்குங்க, இதில் நீங்கள் தான் சமைச்சிங்களா அப்படின்னு கேட்க, இல்லை பாயசம் மட்டும் நான் பண்ணேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ஃபஸ்ட்டு அந்த சாதத்தை சாப்பிட்றதுக்குள்ள பாயசத்தை ஊற்றி குடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. இதை பார்த்துட்டு என்னப்பா ஃபஸ்ட்டே பாயசத்தை குடிச்சிட்ருக்கேன், ஃபஸ்ட்டு சாதம் தான் எடுத்துக்கணும், அதுக்கப்புறம் நீங்கள் கடைசியாக அப்படின்னு சொல்ல, இல்லைங்க இது இவங்க கையால் பண்ணதில் எப்படி இருக்குன்னு நான் ஃபஸ்ட்டே டேஸ்ட் பண்ண வேணாமான்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே விஜய்க்கு டென்ஷன் ஆகுது, முறைச்சிட்டே உட்காந்துட்ருக்கேன். எங்கள் காவேரி பார்த்தா விழுந்து விழுந்து கவனிக்கிறத பார்த்துட்டு காவேரியும் பார்த்து டென்ஷன் ஆகுது. இப்போ என்ன நம்மளுக்கு இன்னும் ஒரு சோறு கூட வைக்கல, அவனுக்கே வந்து விழுந்து விழுந்து கவனிச்சிட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் அப்படியே வந்து முறைச்சி பார்த்துட்ருக்கேன். உடனே தாத்தா சொல்கிறாரு, அம்மா இங்கே விஜய்க்கும் சாப்பாடு போடுமா அப்படின்னு சொல்ல, இப்போயாவது நான் உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சனே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் பார்க்க, உடனே இங்கே காவேரி வந்து சாப்பாடு எடுத்து கொஞ்சமாக இலையில வைக்க, போதும் போதுமா நீ அங்கேயே கவனி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, இங்கே காவேரி வந்து நினைக்கிறாங்க நல்லா செம்ம கோவத்தில் உச்சி உச்சக்கட்டத்தில் இருக்கார் போலயே அப்படின்னு சொல்லிட்டு, ஆ இவர் எப்படி நல்லா வச்சு செய்யணும், எப்படி நம்மளை கடுப்பாக்குறாரு அப்படின்னு, ஆ சார் இதை வச்சுக்கோங்க அதை வச்சுக்கோங்கன்னு அந்த இலைய போட்டு நிறைக்கிறாங்க. எங்க போதுங்க போதுங்க, ஐயோ உங்கள் அன்பு மழையில் நான் இப்படி நனையிறேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே என்னமோ ஜலதோஷமே பிடிச்சிக்கிரும் போல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்பவே காமெடி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கடன் சிரிக்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அவன் உலகத்தில் இல்லாத காமெடி அடிச்சிட்டான், இவன் விழுந்து விழுந்து சிரிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கட்டும் அந்த ஆள் போய்க்கிறட்டும் அப்புறம் இருக்குடி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இவர் நான் லைட்டாக தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் எந்திரிச்சிடாரு. ஆமாம் ஆமாம் நீ லைட்டாக சாப்பிட்டா தான் நான் பார்த்தேனே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விஜய் மனசுக்குள்ளே இது பண்ணால், சார் நான் கிளம்புறேன், ஆ சந்தோஷம் இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு விஜய் சொல்ல, என்ன சொன்னீங்க? இல்லை ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் வீட்டுக்கு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் அப்படின்னு. ஓ அப்படியா, சரி சரி, நான் ஆனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் நாளை கழிச்சு திரும்ப வருவேன் அப்படின்னு சொல்ல, என்னங்க ரெண்டு நாள் கழிச்சு தான் வரேன்னு சொன்னீங்க? இல்லைங்க ரெண்டு நாள் கழிச்சு தான், அதை தான் அப்படி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் டாக்டரும் கிளம்பிடுறாரு. உடனே இங்கே வெளியே நின்றுட்டு காவேரி பாய் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டாட்டாலாம் காமிச்சிட்ருக்காங்க. இதை பார்த்துட்டு இங்கே விஜய்க்கு செம்ம டென்ஷன் ஆகுது. ஏய் என்ன அவன் என்ன ஸ்கூலுக்கா போகிறான், அவனுக்கு என்ன டாட்டா காமிச்சிட்ருக்கா, உள்ளே வா ஃபஸ்ட்டு நீ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை பிடிச்சி இழுத்துட்டு போக, என்னங்க கையை விடுங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இப்போ எதுக்கு அவனுக்கு போய் நின்று என்ன டாட்டாலாம் காமிச்சிட்ருக்க, அவன் என்ன உனக்கு சொந்தக்காரனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சொந்தக்காரர்லாம் இல்லைங்க, ஏனோ தெரில அவர் வந்துட்டு போனதுக்கப்புறம் மனசு லேசாக இருக்குது அப்படின்னு சொல்ல, ஏய் என்னடி இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க விஜய் உடனே, இல்லை சீ அப்படிலாம் சொல்லலை, ஏன்னு தெரில யாரையாவது பார்க்கும்போது ஏதோ முன் ஜென்மத்தில் நம்ம பழகுனவங்க மாதிரி இருக்கும்ல அந்த மாதிரி ஃபீல் ஆகுது, ஏன்னு தெரில. ஏய் அந்த மாதிரிலாம் ஃபீல் ஆகக்கூடாது புரியுதா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. ஏன் ஃபீல் ஆகக்கூடாது, எனக்கு ஃபீல் ஆகினா என்ன, அதான் இப்போ நீங்கள் எனக்கு அண்ணன் ஆகிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, ஏய் அந்த வார்த்தையை மட்டும் சொல்லாதடி எனக்கு நெஞ்சே வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, அப்போ டாக்டருக்கு கால் பண்ணலாமா அப்படின்னு. எதுக்கு உங்களுக்கு நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்னீங்களே, இப்போ போனாரே அவருக்கு கால் பண்ணால் சீக்கிரமாக வந்துடுவார் அப்படின்னு சொல்ல, ஏய் அவனுக்கு மட்டும் நீ கால் பண்ணிடாத, அவன் வேறு நாளை கழிச்சு வருவானாமே, இதே கூத்து நாளை கழிச்சும் பண்ணுவானோ, இங்கே பாரு அவன் வந்தான்னா நீ இந்த ரூமை விட்டு வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, ஹலோ உங்களை நான் ஏதாவது கண்ட்ரோல் பண்ணுறேன்னா நீங்கள் வெண்ணிலாவை போய் கையை பிடிக்கிறீங்க காலை பிடிக்கிறீங்க, பழசுலாம் உனக்கு ஞாபகம் வருதாமா, இங்கே சுளுக்கு எடுக்கவா, இந்த விரலில் உனக்கு சுளுக்கு வராது அப்படி இப்படின்னு என்னென்ன சொல்லிட்டு இருக்கீங்க. அப்போல்லாம் நான் ஏதாவது சொல்கிறேன்னா என்னைய ஒருத்தவங்க அழகாக இருக்கிறேன்னு சொன்னான்னா உங்களுக்கு பொறுக்க மாட்டுதா? ஆ அப்படி சொன்னால் தான் என்ன, அவர் என்னை அழகாக இருக்கிறேன்னு சொல்லிட்டாரு, உங்களுக்கு என்ன அதுக்கு, அதுக்கே நீங்கள் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, ஆ நீங்கள் மட்டும் மற்றவங்கள உங்கள் காதலியை வந்து ஐயோ நாங்கள் அப்படி இருந்தோம், வெண்ணிலா அப்படி இப்படின்னு சொல்லலாம், ஆனால் என்னை யாராவது புகழ்ந்துடக்கூடாது, ஆனால் ஆம்பளைங்க எல்லாரும் ஏன் தான் அப்படி இருக்கீங்களோன்னு சொல்லிட்டு சொல்ல, ஏய் உன்னை வரக்கூடாதுன்னு சொன்னேன், நான் உன்னோட புருஷன், நீ வரான் சொல்கிறத கேட்க தான் செய்யணும், அவன் என்ன உன்னை ஒரு மாதிரியாக பார்த்துட்ருக்கான், எனக்கு ஒரு மாதிரி ஆகுது, நான் டாக்டர்கிட்டையும் சொல்லி டாக்டரை மாற்றவும் முடியாது அப்படின்னு சொல்ல, ஏன் டாக்டரை மாற்ற போகிறீங்க, ஓ உங்களுக்கு பயமாக இருக்கா, அவர் என்னை ஏதாவது பண்ணிடுவார், இல்லைன்னா நான் அவர் ஏதாவது எனக்கு அவர் மேலே ஏதாவது ஒரு அட்ராக்ஷன் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்படுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏய் சீ அப்படிலாம் நான் நினைக்கவே இல்லை, மறுபடியும் அவரை நீங்கள் இப்போ மாற்றணும்னு நினச்சிங்கன்னா இதுக்கு காரணம் இதான், இவ்வளோ கேவலமாக உங்கள் மனசு ஒரு ஒரு அழுக்கு ஒரு குப்பை தொட்டி வந்து உங்கள் மனசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் நினச்சிக்கிருவாங்க, இவ்வளோ கேவலமான விஜய் இப்படி வந்து ஒரு என்ன சொல்ல கெட்ட ஒரு எண்ணம் உள்ளவன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் நினச்சிக்கிருவாங்க. பரவாயில்லையா, பரவாயில்லைன்னா நீங்கள் வேணால் வேறு டாக்டரை மாற்ற சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஐயோ இவன் என்ன நம்மளுக்கு இப்படி ஒரு செக் வைக்கிறா, இப்போ இவனை மாற்றுங்கன்னு சொல்லிட்டு அந்த டாக்டர்கிட்ட பேசவும் முடியாது, நம்மளை எல்லார்ட்டையும் தப்பாக பரப்பி விட்ருவான், சரி இன்னும் ரெண்டு மாதத்துக்கு தானே இருந்து தொலைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் நினைக்கிறாரு. ஆனால் காவேரி அவன் வரும்போது நீ இப்படிலாம் வந்து நின்றுட்டு இருந்தேன்னு இவன் டென்ஷன் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் முதல்ல உன் தாலி செயின் அந்த ப இது எங்கே, வெறும் செயின் மாதிரி தான் தெரியுது, அதனால தானே அவன் தப்பாக நினச்சிக்கிட்டான், முதல்ல அந்த பால்ஸ் எடுத்து மேலே போடு, அப்போ தான் அவன் மேரேஜ் ஆனதுன்னு தெரியும் உனக்கு, ஃபஸ்ட்டு இந்த தாலி பிரிச்சுலாம் கோர்த்துருக்கே கூடாது, அந்த கயிறோடையே உன்னைய விட்டுருக்கணும், அப்போ தாண்டி அவருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு. அதுதானே நானும் சொன்னேன், அதெல்லாம் தாலி பிரித்து கோர்க்கிற ஃபங்க்ஷன்லாம் வேணான்னு, நீங்கள் தான் நீ செயின் போட்டுக்கிறணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணீங்க எல்லாருமே சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுதாண்டி அதுதான் நான் பண்ண தப்பு, உன்னை வெளியே கூட்டிகிட்டு போனாலும் உன்னை பாதுகாக்க வேண்டியதாக இருக்குது, வீட்டுக்குள்ளேயும் வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தானே, அதான் நைட்டு தான் டைவர்ஸில் பேப்பரில் கையெழுத்து வாங்கிட்டீங்களே, இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருக்குள்ள என்ன இருக்குது? கான்ட்ராக்ட் முடிகிற வரை தான் நான் இங்கே இருப்பேன். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு எப்படி இருந்தா என்ன, யார் என்னை பார்த்து சைட் அடித்தா உங்களுக்கு என்ன, உங்களுக்கே அப்படியே எரியுது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய்கிட்ட காவேரி கேட்க உடனே விஜய் பேசுவடி பேசுவ, என்ன உன்னை சொல்லனே தெரியலை, என் கண்ணு முன்னாடியே இன்னொருத்தன் உன்னை இது பண்ணிகிட்டு இருக்கான், என்னால் ஒன்றும் சொல்ல முடியாமல் இருக்கே, ஐயோ கடவுளே யாருக்கும் இந்த வேதனை வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினைக்க, ம் ஆனால் எனக்கு இன்னைக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது. இப்படி தான் நான் காலேஜ் படிக்கும்போதெல்லாம் நிறையா பேர் என்னைய சைட் அடிப்பாங்க. அப்போல்லாம் ஒரு ஃபீல் வரும் பார்த்தீங்களா, அந்த ஃபீல் இப்போ எனக்கு திரும்பியும் வந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னது ஃபீல் வருதா, அதெல்லாம் வரக்கூடாது உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, ஏன் வரக்கூடாது, அதெல்லாம் வரலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, நம்மளை யாராவது பார்த்து நல்லா இருக்க அப்படி இப்படின்னு சொல்லும்போது வந்தால் என்ன, அதெல்லாம் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடி, அந்த கல்யாணம் தான் இப்போ இல்லைன்னா போதே, அப்புறம் எனக்கு ஃபீல் வந்தா என்ன வரலைன்னா உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி ஜாலியாக போக, என்ன இவ இப்படி துள்ளி குதிச்சுட்டு போகிறான், ஐயையோ இது சரியில்லையே விஜய், இந்த இவனை டெய்லி இப்படி ரெண்டு நாள் விட்டு ரெண்டு நாள் விட்டு இவன் வந்தான் அவ்வளவுதான், நம்ம கதை கந்தலாகும் போலயே, ரெண்டு வாரத்துக்கு நம்ம சஸ்பென்ஸை இழுக்கலாம் பார்த்தா இவன் நம்மளை மண்டையை வெடிக்க வச்சு சீக்கிரமே சொல்ல வச்சுருவா போலயே, ம்ஹும் விடக்கூடாது, அப்படிலாம் நம்ம உணர்ச்சி வசப்பட்டு அவகிட்ட சொல்லக்கூடாது, இன்னும் ரெண்டு வாரம் நம்ம இழுத்தடிக்க தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மனசுக்குள்ளே நினைக்கிறாரு. ஆனால் அந்த டாக்டர் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. முதல்ல அந்த அந்த இவனை அனுப்புன அவனுக்கு ஃபோன் அடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த டாக்டருக்கு கால் பண்ணி உங்களுக்கு அனுப்புறதுக்கு வேறு ஆளே கிடைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏன் என்னாச்சு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. ஏங்க வந்த இதுலேருந்து இப்படி இப்போ எல்லா பொம்பளைகள்ட்டெல்லாம் இழுச்சு இழுத்து பேசிகிட்டு இருக்கான், இவன் மேலே எனக்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, ஓ அவர் எப்போவுமே அப்படி தான், அவரோட ப்ளஸ்ஸே அதுதான், வீட்டில் ஒரு ஒருத்தவராக ஆயிடுவார், அந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் தான் அவரோட ட்ரீட்மெண்ட்டே நீங்கள் பார்க்கலாம். இவர் போன ஒவ்வொரு கேஸுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக தான் முடிஞ்சிருக்கு. விஜய் உங்களுக்கு வெண்ணிலா சீக்கிரமே சரியாகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அவரை வச்சுக்கோங்க, அவர் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா மற்ற யாரும் எனக்கு அந்தளவுக்கு இங்கே சென்னையில் ஸ்பெஷலிஸ்ட்டாக தெரியலை. அவர் பண்ணுற சின்ன சின்ன குறும்புத்தனம்னா குறும்பாக தான் இருக்கும், அவர் சீரியஸாக எதுவுமே பண்ண மாட்டார், நீங்கள் அதனால் கவலைப்படாதீங்க. லேடிஸ்கிட்ட கொஞ்சம் சிரித்து சிரித்து அவங்க எல்லாரையும் கவர் பண்ணுற மாதிரி நடந்துக்கிறவார் தான். எங்கள் வீட்டுக்கார அம்மாவுக்கே வந்து அவர் ரொம்ப பிடிக்கும். என்னது உன் வீட்டுக்கார அம்மாவுக்குமா, என்னையா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி இங்கே விஜய் கேட்க, ஆமாம் எப்போ வந்தாலும் எங்கே அவரை கூட்டிகிட்டு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்பாங்க. அந்தளவுக்கு என் வீட்டுக்கார அம்மாவே ஒரு சிடுமூஞ்சி, ஆனால் அவங்களுக்கே பிடிக்கும்னா பார்த்துக்க, அந்தளவுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் லெவலில் தான் வச்சுப்பாரே தவிர மற்றபடி பையன் ரொம்ப ஜென்டில்மேன், நீ ஒன்றுமே நினைக்காத, அவர் உன் பக்கத்தில் இருக்கிற வரை சீக்கிரமே வெண்ணிலாவுக்கு சரியாயிரும், வெண்ணிலாவுக்கு சரியானாதான் நீயும் உன் ஒய்ஃபோட சந்தோஷமாக இருக்க முடியும்னு என்கிட்ட சொல்லிட்ட, அதனால தான் நான் சொல்கிறேன், உன் கதை எல்லாத்தையுமே நான் அவங்ககிட்ட சொல்லிட்டேன், அதனால நீ ஒன்றும் கவலைப்படாத. என்ன சொல்கிறீங்க, எல்லாத்தையுமே சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் எல்லாமே தெரியும் உனக்கு, நீ ஒன்றும் கவலைப்படாதன்னு சொல்லிட்டு அவர் வச்சிடுறாரு. அப்போ எல்லாமே தெரியுமா, இவன் எதுக்கு இப்போ மாதிரி நடந்துக்கிறான், நம்மளோட ஒய்ஃபு இங்கே காவேரின்னு தெரிஞ்சுமே இவன் ஏன் இப்படி நடந்துக்கிறான்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியலை. எங்கள் விஜய்க்கு அப்படியே மண்டையை குழம்பி போய் அப்படியே உட்காந்துட்டு இருக்க. சரி அவன் சொல்கிற வார்த்தை மட்டும் ஞாபகத்துக்கு வருது, இங்கே டாக்டர் சொன்னது மட்டும். அந்த மாதிரி அவர் ச கண்டிப்பாக க்யூர் ஆக்கிடுவார். இந்த மாதிரி நிறையா கேஸை பார்த்தவர். அவர் இருந்தால் நீ சீக்கிரமே குணமாயிரும், வேறு யாருமே இங்கே ஸ்பெஷலிஸ்ட் கிடையாதுன்னு சொல்லிட்டு சொன்னால் மட்டும் ஞாபகம் வருது. சரி இன்னும் ரெண்டு மாதத்துக்கு தானே நம்ம பார்க்கலாம், இவன் ரொம்ப ஓவராக போனால் அதுக்கப்புறம் அவன் சட்டையை பிடிச்சி வெளியே தள்ளிடலாம், இதில் என்ன இருக்குது விஜய், அவன் பார்க்க சுண்டக்கா மாதிரி இருக்கான், இவனுக்கு போய் பயப்படலாமா நீ அப்படின்னு சொல்லிட்டு தன்னை தன்னையே சமாளிச்சுக்கிட்டான். ஆனாலும் இந்த காவேரியை நினச்சா கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இவ வேற அவன் அடிக்கிற மொக்க காமெடிக்கெல்லாம் இப்படி சிரிக்கிறாளே விழுந்து விழுந்து கடுப்பாகுதே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினைக்கிறாரு. பார்க்கலாம் இன்னும் இந்த சீரியலில் என்னென்ன தான் நடக்க போகுது, என்னென்ன காமெடிலாம் விஜயும் காவேரியும் சேர்ந்து பண்ண போகிறாங்கன்னு.